முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் கட்டினால் ஐந்து லட்சத்துக்கு மருத்துவ காப்பீடு. தமிழக அரசின் சூப்பர் திட்டம் விண்ணப்பிப்பது எப்படி என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவசமாக மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்பவர்களுக்கு மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட பல திட்டங்களும் வழங்கப்படுகின்றன. இந்த நிலையில்தான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பானது உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. அரசு பணிக்காக தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வு வாரியம் சார்பாக தேர்வு நடத்தப்பட்டு பணியாளர்கள் தேர்வும் செய்யப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது தனியார் துறை மூலம் வேலை வாய்ப்பும் உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. இதற்காக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வேலைவாய்ப்பு முகாமும் நடத்தப்படுகிறது. மேலும் வெளிநாடுகளில் ஒரு சில வேலைவாய்ப்பு தொடர்பாக தகவல்களையும் அவ்வப்போது வெளியிட்டும் வருகிறது. அந்த வகையில் படித்த படிப்பிற்கும் குடும்பத்திற்கும் வறுமைக்காகவும் லட்சக்கணக்கான தமிழர்கள் வெளிநாட்டில் வேலை தேடி செல்கின்றனர். குடும்பத்தை விட்டும் நண்பர்களை விட்டும் கடல் கடந்து செல்பவர்களுக்கு பாலைவனத்திலும் காடுகளிலும் வேலைகள் அமர்த்தப்படுகின்றனர். இது மட்டுமல்லாமல் கட்டிட கட்டும் பணி மற்றும் மின்சார பணி என கடினமான பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது திடீரென ஏற்படும் விபத்தின் காரணமாக மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்படுகின்றனர். இதனால் பாதிக்கப்படும் அயலக தமிழர்களுக்கு உதவிடும் வகையில் தமிழக அரசு அயலக தமிழர் நலவாரியத்தை தொடங்கியுள்ளது. அயலக தமிழர் நலவாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்வோருக்கு மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட நலத்திட்டங்களும் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அயலக தமிழர்கள் வாரியத்தில் உறுப்பினராக இணைந்து அடையாள அட்டையும் பெறலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது வேலைவாய்ப்பு, கல்வி, வணிகம் போன்ற காரணங்களுக்காக தமிழர்கள் அயல்நாடுகளுக்கு புலம்பெயர்வது சமீப காலங்களில் அதிகரித்துள்ளது. இவர்களை பாதுகாக்கும் வகையில் பதினெட்டு முதல் ஐம்பத்தைந்து வயது வரை உள்ள அயலக தமிழர்கள் அயலக தமிழர் நலவாரியத்தின் இணையதளத்தில் அப்படி ஒரு முறை பதிவு கட்டணமாக இருநூறு ரூபாய் செலுத்தி வாரியத்தில் உறுப்பினராக இணைந்து அடையாள அட்டையினை பெறலாம். இந்த அடையாள அட்டை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான ஆவணங்களாக பாஸ்போர்ட் மற்றும் தகுந்த ஆவணங்களுடன் அயல்நாடுகளில் பணிபுரியும் அல்லது கல்வி பயிலும் தமிழர்களுக்கு மற்றும் எமிகிரேஷன் கிளியரன்ஸ் பெறப்பட்டு அயல்நாடுக்கு செல்ல உள்ள தமிழர்கள் இப்பிரிவில் உறுப்பினராக தகுதியுடையவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயலக தமிழர்களுக்கான தமிழக அரசு விபத்து காப்பீட்டு திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. அந்த வகையில் காப்பீட்டுத் தொகை சந்தா மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீட்டிற்கு ரூபாய் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து பிளஸ் ஜிஎஸ்டி, பத்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீட்டிற்கு ரூபாய் எழுநூறு பிளஸ் ஜிஎஸ்டி என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தீவிர மற்றும் தொடர் சிகிச்சை தேவைப்படும் நோயாளிகளுக்கான காப்பீடு திட்டமும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி விபத்து காப்பீடு திட்டத்துடன் கூடுதலாக ஆண்டுக்கு ஒரு முறை சந்தா செலுத்தி இணையலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் புற்றுநோயை, கிட்னி கோளாறு மற்றும் ஸ்ட்ரோக், இருதய பிரச்சனை, கோமா உள்ளிட்ட பதிமூன்று முக்கிய சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டுள்ளது. இக்காப்பீடு திட்டத்தில் கீழ்கண்ட சந்தாக்களில் தங்களுக்கு விருப்பமானதை தேர்வு செய்யலாம். அந்த வகையில் காப்பீடு தொகை சந்தா ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரூபாய் முன்னூற்றி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி, இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ரூபாய் எழுநூறு பிளஸ் ஜிஎஸ்டி மற்றும் மூணு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி மற்றும் நாலு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரத்தி நானூறு பிளஸ் ஜிஎஸ்டி, மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பிளஸ் ஜிஎஸ்டி என கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல கல்வி உதவித்தொகை திட்டமும் அயலக தமிழர்களுக்கான நலவாரியத்தில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.